Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்ன பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா, லெமன் செடியோட நிறுத்திருப்போம். இதில் வந்து இப்போ நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு, மொட்டுக்களும் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மழை வந்து நிறைய வந்துட்டுருக்கறனால நிறைய பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. கண்டிப்பாக காய் வைக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சுண்டக்காய் செடி இருக்குது. இது வந்து நல்லா பெருசாக வந்துட்டு தாங்க இருந்தது. பட் இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அந்த வெள்ளை பூச்சி மாதிரி செவப்பூச்சி வந்து நம்ம செடியோட ஸ்டெம்மில் வந்து வரும். ஸோ இதுலேயும் அதே மாதிரி வந்து என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஞ்சிக்கிட்டே வந்து அந்த இதுவே இறந்துருச்சு. இந்த பக்கத்தில் உள்ளது மட்டும் கீழே இருந்து வந்ததுனால அது நல்லா செழிப்பாக இருக்குங்க. அதனால் நான் மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அம்மான் பச்சரிசி வந்து செடி இருக்குங்க. இதுக்கான வீடியோவும் நான் உங்களுக்கு அப்படியே அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த டிஸ்கிரிப்ஷனையும் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ அது வந்து மருக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. மருக்கு அதை வச்சா வந்து சரியாயிடும். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சுண்டக்காய் செடி இருக்குது. இதுவுமே பார்த்திங்கன்னா பூக்கள் சுண்டக்காய் வந்து அந்தளவுக்கு எடுக்கலை, ஏன்னா ப்ராப்பர் பராமரிப்பு இல்லாமல் எடுக்கலை. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மருதாணி இருக்குது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒரு செடியில் வந்து மருதாணியும் ஒன்றுங்க. இது வந்து நம்ம இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. நான் இதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு தனியாக நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மருதாணி கண்டிப்பாக நீங்களும் வளங்க, நல்லதுங்க அது. அது பக்கத்துலேயே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சளி, இருமல், காய்ச்சலுக்குலாம் வந்து அதிகமாக இதை யூஸ் பண்ணுவாங்க. கஷாயம் அந்த மாதிரிலாம் போட்டு நம்ம வந்து ரெகுலராக இதை எடுத்துக்கலாம். அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரம் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாளி வாழை தான். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு குண்டு மல்லி, அதாவது இது பேர் வந்து செண்டு மல்லி, பத்தடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க, ரோஸ் மல்லின்னு சொல்லுவாங்க. அந்த செடியுமே கிளை வச்சு தான் நமக்கு வந்திருக்கு. ஒரு பூ பூத்தாலும் நமக்கு ரோஜா பூ மாதிரி பெருசாக பூக்கும். ஸோ அது வந்து இப்போ பூத்துருக்கு. ரொம்ப நாள் ஆனதுக்கப்புறம் தான் அது துளுத்து வந்து இப்போ பூத்துருக்கு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு பன்னீர் ரோஸ் வச்சுருக்கேன். பேபி பிங்க் கலர் பன்னீர் ரோஸ் தான். இது வந்து நான் வந்து பல்லாவர சந்தையிலேருந்து தான் வாங்கிட்டு வந்தேன். இதுவுமே பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வந்து காஞ்சிக்கிட்டே வருது. ஸோ அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். அதுலேயே பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கொண்டை செடி இருக்குது. பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து செரி ஆப்பிள் சொல்லுவாங்க. குட்டி குட்டியாக கேக்லலாம் வைப்பாங்க, அந்த ஆப்பிள் தான் இது. இதுலேயுமே நிறைய பூக்கள் எடுத்து போன டைம் பார்த்திங்கன்னா நிறைய காய் கொடுத்தது, சூப்பராக இருந்தது. கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருக்கும். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு பன்னீர் ரோஜா வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் கலரில் வரும். பன்னீர் ரோஸ்க்கு பார்த்திங்கன்னா ஒன் டே தான் லைஃப் டைம் மாதிரி இருக்கும். நாட்டு ரோஸ்க்குன்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு 3-4 டேஸ் வந்து இருக்கும். பன்னீர் ரோஸ் கொட்டாமல் இருக்கிறதுக்கு நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த சென்டரில் வந்து மகரந்த தூள் இருக்கிற இடத்துல வந்து ஒரு ட்ராப் வந்து ஆயில் ஊற்றினாலே போதும், நமக்கு வந்து அந்தளவுக்கு கொட்டாமல் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் என்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதி மல்லி தான் வச்சுருக்கேன். ஜாதி மல்லிக்கை வந்து பார்த்திங்கன்னா மொட்டுக்கள்லேருந்து வந்து, அதாவது பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா அதுலேருந்து நிறைய மொட்டுக்கள் எடுக்கும். நம்ம அது வந்து பூத்து முடிஞ்சிச்சு நம்ம உடச்சி விடக்கூடாது. அதுலேருந்து நிறைய நமக்கு வந்து மொட்டுக்கள் எடுத்து பூக்கள் வரும்.
பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மயில் மாணிக்கம் செடி இருக்குது. இது தானாக முளைச்சி தான் நாங்கள் எதுவும் சீட்ஸ்லாம் போடலை. ஸோ அதுக்கு பக்கத்துலேயே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா செடி இருக்குது. இப்போ தான் வந்து மழை வந்ததுனால எல்லாமே வந்து லைட்டாக துளிர்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலையுமே தப்பு செடியாக பார்த்தீங்கன்னா கீரை செடி வந்திருக்கு. ரோஜா பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக பூக்கும். பட் சத்து இல்லாதனால ரொம்ப குட்டி குட்டியாக பூக்குது. பூக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு பூக்குது. பட் இதுக்கப்புறம் மழை காலன்றனால நல்லா வந்து பூக்கள் வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். நான் அதுக்கோட வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கொடி ரோஸுங்க, ஒயிட் கலராக பூக்கும். இந்த மாதிரி தான் பெருசு பெருசாக வரும். நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஸோ அந்த செடியுமே வாங்கி வச்சா நிறைய நமக்கு பூக்கள் கொடுக்கும். இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியலங்க. பட் இது வந்து வாங்கி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. முட்களோடு இருந்தாலும் அந்த பூக்கள் வந்து பார்க்கும்போது ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தனால வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வாடாமல்லிப்பூ. இந்த பூவில் பார்த்தீங்கன்னா அந்த பூ மொத்தமே வந்து சீடாக தான் மாறும், அதாவது விதையாக தான் மாறும். அதுக்கு பக்கத்தில் வந்து நித்தியமல்லி கீழேருந்து கொடி ஏற்றிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் ஆல்மண்டோ செடி வந்து வச்சுருக்கேன். அது வந்து நல்லா ஒரு கண்ணு குளிர்ச்சியாக மகரந்த சேர்க்கை நடக்கிறதுக்கு வந்து எல்லோ கலர் பூக்கள் இருந்ததுன்னா நிறைய தேனீக்கள் பறவையெல்லாம் வரும்ன்றனால அந்த ரீசனுக்காக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம அந்த மாதுளப்பழம் செடி பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நான் வந்து பிள்ளையார் பூன்னு சொல்லுவேன். இதுக்கு பேர் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல. எப்படின்னா காம்பு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும், நல்ல ஒரு வாசனை இருக்குங்க. அதுக்கு பேர் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்றுக்கள் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்து தக்காளி செடி விதைகள் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த தக்காளி விதையை எடுத்து நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் தான் போட்டிருக்கேன் நான். இப்போதைக்கு நல்லா முளைஞ்சி அடுத்த இலையே வந்துருச்சு. ஸோ நம்ம இதை எடுத்து வந்து க்ரோ பேக்கில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதான். மண்கல்வை ரெடி பண்ணானாலும் நான் இன்னும் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி. ஸோ இதையும் மாற்றணும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி வச்சுருக்கேன். இது தண்ணி ஊற்றுறதுனால எல்லாம் வாடி போய் இருக்குது. பட் தண்ணி நான் இப்போ தான் ஊற்றுனால இதுக்கப்புறம் வந்து ஸ்டெடியாக எழுந்திரிச்சு நின்றுடும். ஸோ இது பார்த்திங்கன்னா இதுவுமே நம்ம வீட்டில் இருந்த மிளகாவை எடுத்து நான் காய வச்சு விதைகளை வந்து போட்டிருக்கேங்க நான். அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி. கத்திரிக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் விளைந்த கத்திரிக்காய் செடியை தான் நான் என்ன பண்ணேன்னா அப்படியே வந்து செடியிலே விட்டுட்டு அதை நல்லா பழுக்க விட்டுட்டு அந்த விதைகளை நான் எடுத்து சேமித்து வச்சு நான் அந்த விதைகளை வந்து இப்போ நான் வந்து மறுபடியும் நான் யூஸ் பண்ணுறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ இதில் போட்டு நம்ம வந்து காராமணிலாம் பார்த்திங்கன்னா அது நல்லா அது காராமணி பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வந்துருச்சு. அதனால் அதை எடுத்து நான் வந்து க்ரோ பேக்கில் வந்து நான் மண்கலவை ரெடி பண்ணி வச்ச க்ரோ பேக்கில் மாற்றிட்டேன். இது வந்து செடி காராமணி தாங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் விளைஞ்ச செடியை வச்சு தான் நான் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டு தான் வாங்கிட்டு வந்திருப்பேன். அது மூலிமா வந்து நிறைய விதைகளை வச்சு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கிட்ட வந்து ஒரு 50 விதைக்கிட்ட நான் வச்சுருக்கேன் நான். பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு அவரை செடி. இது ஆக்சுவலாக செடி அவரைன்ட்டு நான் போட்டேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா கொடி அவரையாக வருது. அது மாற்றி எதனா வாங்கிட்டு வந்துட்டேனா இல்லை சீடு வந்து மாறி வந்துருச்சான்னு எனக்கு தெரியல. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நான் போட்ட கீரை செடிகள் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லோ கலராக இருக்க பாருங்கள். இந்த மாதிரி எல்லோ கலராக லீஃப் இருந்தாலே அதுக்கு வந்து ஏதோ சத்துக்கள் குறைபாடு தான் இருக்குது. நான் வந்து இதுக்கு மண்கலவை ப்ராப்பராக தான் ரெடி பண்ணி வச்சேன். பட் ஏன் அது அந்த கலரில் வருதுன்னு தெரியல.
அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆடிப்பட்டத்துக்கு ரெடி ஆனனால நான் சீட்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். சீட்ஸ்க்கான வீடியோ வந்து நான் தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் போய் நம்ம வீடியோவை பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.